கனடாவில் நாய்கள் மற்றும் பூனைகள் மீதான ஆராய்ச்சி சோதனையை ஒன்ராறியோ தடை செய்யும் என மாகாண முதல்வர் டக் ஃபோர்ட் தெரிவித்துள்ளார். செல்லப்பிராணிகளை சோதனைகளில் பயன்படுத்தும் இந்த முறை கொடூரமானது மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என அவர் கூறியுள்ளார். ஒன்ராறியோ மருத்துவமனை ஒன்றில் நாய்க்குட்டிகள் பரிசோதிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியே கசிந்த பிறகு இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. ஆராய்ச்சிக்காக நாய்களுக்கு செயற்கை மாரடைப்பு அளிக்கப்பட்டு பின்னர் அவற்றின் உறுப்புகளை ஆய்வு செய்வதற்காக அவை கொல்லப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த பிரச்சினையை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த வைத்தியசாலையில் பணிபுரியும் நபருக்கு ஃபோர்ட் நன்றி தெரிவித்துள்ளார். அத்துடன் செல்லப்பிராணிகள் மீதான சோதனையை நிறுத்துமாறு மற்ற விஞ்ஞானிகளையும் அவர் எச்சரித்துள்ளார். இது தொடர்ந்தால் அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்கும் எனவும் அவர் கூறினார். விலங்கு உரிமைகள் குழுவான அனிமல் ஜஸ்டிஸ் இந்த முடிவை வரவேற்ற அதே நேரம் அரசாங்கம் இன்னும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளது. தொலைந்து போன அல்லது கைவிடப்பட்ட நாய்கள் மற்றும் பூனைகளை தங்குமிடங்களிலிருந்து ஆராய்ச்சியாளர்களுக்கு விற்பதை மாகாணம் நிறுத்த வேண்டும் என அனிமல் ஜஸ்டிஸ் தெரிவித்துள்ளது.